Hi friends, hi hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாகிடுச்சி நைட் லைவ் போடுறதே இல்லை. இதே வேலையாக இருந்ததுனால போடவே முடியலை. How are you? Fine fine. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு லைவே போடுறதே விட்டாச்சு. வேலை ஒரே வேலையாக இருக்கும். காலைல தோட்டத்து வேலைக்கு போவோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து கீத்து எதுவும் கிழிக்கிறது இருக்கும். Hi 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 friends, எந்த ஊர் நீங்கள்? நாங்கள் திருநெல்வேலி. நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் திருநெல்வேலி ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நைட்டு வந்து வாரியல் கிழிப்போம். வேலை அப்படியே போயிட்டே இருந்துச்சு. சரி இன்றைக்கி தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம், நைட் நேரத்தில் வேலை இல்லை கொஞ்சம். அதனால் சரி லைவ் போடுவோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி காலைல லைவ் போட்டப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வரல, எல்லோரும் ரொம்ப பிஸியாக இருந்துட்டாங்கன்னு நினைக்கேன். அதனால் அதனால் இப்போ லைவ் போடுவோம். நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். Okay okay friends, okay okay. Full time எங்களுக்கும் வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ். தோட்டத்து வேலை, காட்டு வேலை அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போவோம். அப்புறம் சாயந்தரமும் வந்து ஆறு மணிக்கு மேலே பார்த்தா சமையல் இருக்க, சமையல் பண்ண நாற்று இருக்க, அப்படியே வேலை போயிட்டே இருக்கும். நைட்டு ஒம்பது மணி ஆயிரும் வேலை முடிய. அப்புறம் பகலில் வேலை பார்த்ததுனால உடம்பு சரி இருக்காது, அப்படியே படுத்துருவோம். அதனால் பேசுகிறதே முடியலை. நைட் நேரம் லைவ் போடுறதே ரொம்ப நாளாகிடுச்சு, விட்டாச்சு.
சென்னையில். Okay okay friends, okay. அதனால் சரி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் காலைலேருந்து செல்லுமே எடுக்கலை. உடம்பு சரியில்லை, அதனால் எடுக்கவும் இல்லை. உடம்பும் சரியில்லை, மனசும் சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ். வியூஸும் போக மாட்டேங்குது, வாட்ச் ஹவரும் கிடைக்க மாட்டேங்குது. பார்த்தா வியூஸு காட்டுது, அதில் நம்ம போய் யூடியூப் ஸ்டூடியோவில் பார்த்தோம்னா வியூஸ் காட்டுது, வாட்ச் ஹவர் காட்டுது. ஆனால் வந்து நம்மளுக்கு ஆடே ஆக மாட்டேங்குது. எப்படி தான் நம்ம இதில் சாதிக்க போகிறோமோன்னு சொல்லி பயம் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். நாலு நம்ம ஃபாலோவர் நெருங்க நெருங்க எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, கஷ்டமாகவும் இருக்குது. வீடியோஸும் அதிகமாக போயிட்டு ஒன் கேக்கு மேலே வீடியோஸ்லாம் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதனாலே கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுக்கே பயமாக இருக்குது. இன்றைக்கி காலைலேருந்து நான் யூடியூப் ஸ்டூடியோவுக்கே போகிறதே விட்டுட்டேன். ஆக மொத்தத்தில் அதை டெலீட்டு கூட நான் பண்ணிட்டேன். யார் கமெண்ட் பண்ணியிருக்காங்க என்னென்னு கூட நான் பார்க்கல. எதுவும் வீடியோஸ் நான் வந்து யூடியூப்பில் லைனில் தள்ளி பார்க்கும்போதே என்னோடய வீடியோஸ் வந்து எதுவும் கமெண்ட் இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க, அந்த மாதிரி ஆகிடுச்சி மனநிலமை. இடையில கொஞ்ச நாள் ஃப்ரீயாக இருந்துச்சு. சரி நம்ம எப்படியாவது பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு இது இருந்தாலும் இப்போ இருக்க இருக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்படி நம்ம இதில் வந்து சாதிக்க போகிறோம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. பார்ப்போம். நிறைய விஷயங்கள் வந்து தெரியுது, தெரியலை. நிறைய கமாண்டு ஃப்ரெண்ட்ஸ். முன்னெல்லாம் வந்து கமாண்டே வராது, எல்லாம் பாசிட்டிவ் கமாண்டாக வரும். இப்போ இருக்க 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 நெகட்டிவ் கமாண்டாகவே வருது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து பதில் சொல்கிறது, இது பண்ணுறது, அதுவே ஒரு காலையில் எழுந்திரிச்சி நம்ம பண்ணும்பொழுது காலைல பார்த்தா இந்த கமெண்டை பார்த்த உடனேயே கஷ்டமாயிருது, ஏன்டா நம்ம போடுறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உலகத்தில் ஜாலியாக டான்ஸ் ஆடி இந்த மாதிரிலாம் வீடியோஸ் போட்டால் தான் மக்கள் வந்து பார்க்குறாங்க, மக்கள் வந்து ரசிக்கிறாங்க, அவங்களுக்கு தான் நல்லா கமெண்ட் பண்ணுறாங்க, நல்லா லைக் பண்ணுறாங்க, சேனலை வந்து ஷேர் பண்ணுறாங்க, அதெல்லாம் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏதோ ஒரு காமெடி பண்ணினாலும் நம்ம ஏதாவது நம்மளால் முடிஞ்ச திறமைய நம்ம காட்டுவோம்னு பார்த்தாலும் அதுக்கு வந்து சப்போர்ட் அந்த அளவுக்கு கிடைக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உள்ள காலகட்டங்கள் அப்படி தான் இருக்குது. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை, நம்ம வீட்டில் உள்ள பிரச்சனை, அந்த மாதிரி விஷயங்களை நம்ம சொல்லும் பொழுது அதுக்கும் நல்லா வந்து மக்கள் வந்து பார்க்குறாங்க, வைக்கிறாங்க, எல்லாம் அதுக்கும் வந்து சப்போர்ட் அதிகமாக இருக்குது. நம்ம அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு பிரச்சனைன்னு நம்ம குடும்பத்தில் வந்து சொல்லி நம்ம வெளியில் சொல்கிற அளவுக்கு பிரச்சனைலாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இவ்வளோ நேரம் வந்து நான் கீற்று கிழிச்சி இந்த இருங்க, இவ்வளோ நேரம் வந்து நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா இங்கே இருங்க, இந்த கீற்று இருக்குது பாருங்கள், இதை ஃபுல்லாக கிழிக்கணும். அங்கே தான் கிழிச்சி போட்டு குப்பையை போட்டு வச்சுருக்கேன். அந்த அளவுக்கு வேலை வந்து ஃபுல் டைம் எனக்கு வந்து வேலை இருக்கும்.
வந்து அதிகபட்சம் நான் எம்பியே யூஸ் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல எம்பி வந்து அதிகமாக யூஸ் பண்ணல. இன்றைக்கி எந்த வீடியோ இது வந்து நான் போடலை, எம்பி யூஸ் பண்ணலையா, சரி அதனால் எம்பி வந்து வேஸ்ட்டாக போயிருமே அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன லைவ் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல லைவுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் தோட்டம். இது கத்திரிக்காய் தோட்டம். இங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா காடு, சரியான காடு ஃப்ரெண்ட்ஸ். எங்கிட்டுமே இங்கெல்லாம் வீடு கிடையாது, வெளிச்சமே தெரியாது பாருங்கள். Full and full hi hi friends. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல்லாகவே காடு தான். Hi friends, hi hi friends, hi சொல்லியிருக்காங்க முத்து, ஹாய் ஹாய். இது ஃபுல்லாகவே இந்த சைடு ஃபுல்லாகவே வீடும் கிடையாது, காடு. இது நாங்கள் இருக்கிற தோட்டம். அப்புறம் இங்கிட்டும் பார்த்தாலுமே இங்கிட்டும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இங்கிட்டும் காடு கிடையாது. அது மீட்ரு பெட்டியில் உள்ள லைட்டு தான். அதுக்கடுத்து இங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீடுங்க. அங்கே கொஞ்சம் தூரத்தில் ஒரு வீடு இருக்குது. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? நீங்கள் சாப்பிட்டீங்களா? நாங்கள் வந்து உட்காந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கல்லை போட்டு கீழே வந்து உட்காந்தாச்சு. உட்காந்து சரி அப்படியே பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. காலையில் வந்து காலைல ஒரு லைவ் போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்து நிறைய கமாண்ட் வந்து அனுப்பியிருந்தாங்க. அதனால் பாசிட்டிவ் கமாண்டுன்னு சொல்லிட்டு ஒரு லைவ் போட்டிருந்தேன். அதில் வந்து எனக்கு சுத்தமாக காலைல யாருமே வரல. நோட்டிஃபிகேஷன் போச்சா என்னன்னு தெரியல. ஃப்ரெண்டுக்கெல்லாம் வரல, சாரி சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன் போச்சா என்னன்னு தெரியல. அதனால் அது அவ்வளோ பேர் எனக்கு இந்த மாதிரி லைவில் வந்து யாருமே வராமல் இருந்ததே கிடையாது இவ்வளோ நாளையில். எதுக்கு குலைக்குது இந்த நாய்? எதுக்கு?
நாய்க்குட்டி குலைச்சோன்னா நானும் பயந்து போய் ஓடிட்டேன் பாரு. என்னங்க இருக்கிறதே இருட்டுக்குள்ளே தான் உட்காந்துருக்காங்க. வெளியில் வெளியில் வந்து இந்த தேங்காய் அது இதுன்னு நெட்டெல்லாம் கிடக்கா, அதனால் நான் வெளியில் உட்காந்துருக்கனால அந்த நாய் வேறு குலைச்சிட்டோன்னா பூச்சி கீச்சி வந்துட்டோன்னு சொல்லி பயந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேலையை பாருங்கள், ஒர்க்கை பாருங்கள். சரி சின்ன லைவ் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், லைவில் வந்து எனக்கு இத்தனை பேர் வந்து இவ்வளோ நேரம் மெசேஜ் பண்ணீங்க, பரவாயில்ல. மற்ற நேரத்துலலாம் ஒரு மெசேஜ் கூட வராது ஃப்ரெண்ட்ஸ் ரிப்ளை கொடுக்கறதுக்கு. கிட்டத்தட்ட இப்போ ஏழாயிரத்தி நானூறு பேருக்கிட்டே வரப்போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து ஃபாலோவர் வந்து ஏழாயிரத்தி நானூறு பேருக்கிட்ட வரப்போகிறாங்க. இருந்தாலும் ஒரு கஷ்டமாகவே இருக்குது எனக்கு. வாட்ச் அவர் தான் இப்போ ரொம்ப முக்கியமாக இருக்குது. வாட்ச் அவர் தான் எப்படி நான் கொண்டு வர போகிறேன், வாட்ச் அவர் கொண்டு வந்துட்டு நான் எப்படி அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் எப்படி நான் சேலரி வாங்குற வரைக்கும் வீடியோஸ்லாம் போட போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் நினச்சாலே ரொம்ப பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் தலையை சுற்றுற மாதிரி இருக்குது. நம்ம அந்த இப்போ வாட்ச் அவர் எப்படி நாலாயிரம் மணி நேரம் நம்ம கொண்டு வரோமோ, ஹாய் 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 ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாலாயிரம் மணி நேரம் வாட்ச் அவர் எப்படி கொண்டு வரோமோ அதை விட கஷ்டம் அந்த டாலர்ஸ் வந்து நம்ம மானிட்டேஷன் அப்ளை பண்ணோன்னா டாலர்ஸ் கொண்டு வரது அதை விட கஷ்டங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் எப்படி தான் அது வந்து ரெகுலராக வீடியோஸ் போட்டால் தான் நம்மளுக்கு ஏறும். இதே மாதிரி வாட்ச் அவர் எப்படி ஏறுதோ அந்த மாதிரி தான் அதுக்கும். அதனாலும் இதனாலும் நம்ம ஒரு பத்து பேர் பார்த்தா கூட ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஏறும்னு சொல்லலாம். அதெல்லாம் ஒரு ஐயாயிரம் பேர் பார்த்தா தான் ஒரு டாலரே ஏறுமா ஃப்ரெண்ட்ஸ். ஐயாயிரம் வியூஸ் ஒரு வீடியோ போயிருந்தால் தான் ஒரு டாலர் ஏறுமா. அப்போ நான் எத்தனை நாளைக்கு எவ்வளோ வீடியோஸ் போட்டு. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எந்த ஊர்? இரவு வணக்கம். நான் திருநெல்வேலிப்பா. நீங்கள் எந்த ஊர்? இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் திருநெல்வேலி. அதனால் அப்படி இருக்குது, என்ன பண்ணனே தெரியலை. Bye bye. Okay, B Y bye அப்படி சொல்லியிருக்கீங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே. அதுக்கப்புறம் கொண்டு போகிறது எப்படி, அந்த ஆன்லைன் அந்த மெயில் வந்து அதை எப்படி ப்ராசஸ் பண்ண போகிறேன், எல்லாமே பெரிய கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி தான் கொண்டு வர போகிறேனே தெரில. இப்போ நானும் சரி இவ்வளோ நாள் ஏதோ நெருங்கி கொஞ்சம் வந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் தான், எப்படியும் ஒரு மாதமும் ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே வீடியோஸ் போட்டாலும் ஏதோ வாட்ச் ஹவர் எனக்கு கம்ப்ளீட் ஆகிட்டாலும் அதுக்கப்புறம் இதே மாதிரி நான் ஒரு வருஷம் ஆகுதோ எத்தனை வருஷம் ஆகுதோ சேல்ரி வாங்குறதுக்கு அது வேறு கஷ்டமாக இருக்குது. என்ன தான் பண்ணி நம்ம வீடியோஸ் போட்டாலும் நம்ம நேச்சுரலாக உண்மையாக போடுற வீடியோஸ் எங்கேயுமே ரீச் ஆக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். விவசாயம் பண்ணுறீங்களா? ஆமாம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், விவசாயம் பார்க்குறோம், வேலை பார்க்குறேன், களை வெட்டுறேன், காட்டு வேலைக்கு போகிறேன், வீட்டு வேலைக்கு போகிறேன், எல்லா வேலையும் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆடு பார்க்குறோம், மாடு பார்க்குறோம், கோழி வளர்க்குறோம், எல்லாத்தையும் பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வந்து உண்மையாக உழைச்சி நம்ம அந்த காலத்தில் வந்து முன்னேறவே முடியாது போல் ஃப்ரெண்ட்ஸ். ஜாலியாக வீடியோ போடுறாங்க, ஃப்ராங்க் பண்ணி வீடியோ போடுறாங்க, எவ்வளோ பேரை எப்படி எப்படியோ வீடியோ போடுறாங்க. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், போட்ட ஒரு மணி நேரத்துலேயே வந்து ஐயாயிரம் பேர், பத்தாயிரம் பேர், one K like, two K like அவங்களுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போகுது. இரநூறு கமாண்ட், நூறு கமாண்ட் அப்படி தான் அவங்க அந்த மாதிரி தான் மக்கள் வந்து விரும்புகிறாங்க. நம்மளை மாதிரி ஆளுங்கள்லாம், எங்களை மாதிரி ஆளுங்கள்லாம் எப்படி தான் வந்து இதில் இப்போ உள்ள காலகட்டத்தில் சேனலை ஆரம்பித்து ஒரு ஏதாவது நம்ம வாழ்க்கையில் சாதிச்சிடமான்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது முடியவே முடியாதுன்னு நினச்சனால ஈஸியாக தான் உள்ளே வந்து நினச்சேன், ஈஸியாக நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி உள்ளே வந்தாச்சு. இப்போ உள்ளே வந்துட்டு வெளியிலையும் போக மனசு இல்லை, நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அப்படி போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு நாளும் வீடியோஸ் வந்து அப்படி போ என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்ம யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்குது. இப்போ தோட்டத்து வேலைக்கு ஒரு ரெண்டு மூணு மாதமாக போகிறதுனால நான் வீடியோஸே என்னால் போட முடியல ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோவா எடுத்து என்னால். அதனால தான் லைவ் லைவ்னு சொல்லிட்டு கிடைக்கிற நேரமெல்லாம் கொஞ்சம் நேரம் லைவ் போட்டுக்கிட்டே இருக்கேன். அது நைட்டு வந்து நம்ம லைவ் போட்டு நம்ம பேசும்பொழுதே நிறைய பேட் கமெண்ட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு நம்ம ஏழு மணி எட்டு மணிக்கு நம்ம லைவ் போட்டாலே பேடு கமெண்ட் பண்ணுறதுக்குன்னு ஒரு குரூப்பே இருக்கும் போல். அதுக்கெல்லாம் பதில் சொல்கிறதுக்குள்ளேயுமே நம்மளுக்கு அந்த அந்த நேரம் அந்த கமாண்ட் வர்றதுக்குள்ளே நைட்டு தூக்கமே போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களே வைக்கிறாங்கன்னு சொல்லி நிம்மதி இல்லாமல் தூக்கமே போயிடும். வாழ்த்துக்கள், நானும் ஒரு விவசாயி தான். ஓகே ஓகேண்ணா. அந்த மாதிரி தூக்கமே போயிடும் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதனாலே நைட்டில் வந்து லைவ் போடுறதே அதிகமாக விட்டுட்டேன். இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் காலிலேருந்து நான் செல்லே எடுக்கலை. எனக்கு ரெண்டு மூணு நாளாகவே என்னென்னு தெரியல, வீடியோஸ்லாம் ஆனால் போகுது, வாட்ச் ஹவரே ஆட் ஆக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் செல்லே இன்றைக்கி பார்க்குறதே விட்டாச்சு. காலைல செல்லு எடுத்து கொஞ்சம் லைவ் போட்டேன், அதோட அப்படியே கட் பண்ணி வச்ச செல்லை நான் எடுக்கிறதே கிடையாது. சரி அதான் இன்றைக்கி நம்ம எம்பினாலும் வேஸ்ட்டாக போகும், சரி நம்ம கொஞ்சம் நேரம் நாள் நம்ம பேசுவோம், ஏதோ நம்மளால் முடிஞ்சதை நம்ம நம்மளோட கஷ்டத்தை வந்து நம்ம ஷேர் பண்ணுவோம் நம்ம உறவுகள்கிட்ட அப்படின்னு சொல்லி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த லைவுக்கு வந்து சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி லைவ் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நார்மலாகவே மாற்றியாச்சு. வெளியில் தான் வந்து உட்காந்துருக்கேன், மண் தரையில் தான் வந்து உட்காந்துருக்கேன். சரி கொஞ்ச நேரம் நம்ம பேசிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. எப்படி எப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ போட்டு நம்ம இது பண்ண போகிறோன்னே தெரியலை. அப்படியே ஒரே கஷ்டமாகவே இருக்குது. நம்மளை ஃபாலோவர் நெருங்கிக்கிட்டே இருக்க இருக்க நம்மளும் இப்படியே இருக்கமே, என்றைக்குடா நம்மளும் வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று சாதிச்சிட மாட்டோமா, நம்மளும் கஷ்டப்பட்டதுக்கு ஏதாவது ஒரு பலன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தான் நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு வருஷம் ஆக போகுது ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலை ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆக போகுது. இனி இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ளனாலும் கொண்டு வந்துடணும்னு பார்க்க, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அந்த இந்த ஒரு வருஷத்துக்குள்ளனாலும் நம்ம வந்து நான் வந்து இந்த வாட்ச் ஹவர்னாலும் கம்ப்ளீட் பண்ணி எனக்கு மானிட்டேஷனாலும் அப்ளை பண்ணிட்டா கூட அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வீடியோ போட்டு ஒவ்வொரு டாலராக கொண்டு வந்துடுவேன். இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே நான் வந்து அந்த மானிட்டேஷன் அப்ளை பண்ணலைன்னா அதுலேருந்து லாஸ்ட் வீடியோலேருந்து மறுபடியும் வாட்ச் ஹவர் கொஞ்சம் கொஞ்சமாக குறைப்பாங்க அப்படிங்கிறாங்க. நான் ஒரு நாளைக்கு போடுற வீடியோலேயே ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் தான் ஏறுது. மறுபடியும் அந்த அவங்க லாஸ்ட்லேருந்து குறைச்சிக்கிட்டு இருந்தால் என்ன பண்ணனே தெரில ஃப்ரெண்ட்ஸ். அது நாள் நெருங்க நெருங்க எனக்கு அது பாதி கவலையாயிடுச்சு. மற்றபடி கூட அவங்க அதுக்கப்புறம் மானிட்டேஷன் அப்ளை பண்ணால் கூட ஒவ்வொரு டாலர் பொறுமையாக ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்குள்ளேயே ரீச் பண்ணிடுவேன்னு வச்சுக்கோங்க. அப்படி போட்டாலும் பிரச்சனை இல்லை போல். இப்போ அது அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் நான் ஒரு நாளைக்கு எனக்கு ஏறுறதே ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் அப்படி தான் ஏறிட்டுருக்கு. அப்புறம் அதையும் குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணனே தெரியலை. கிட்டத்தட்ட கன்ஃபார்மாக பார்த்தா இன்னும் ஒரு ரெண்டு மாதம் தான் எனக்கு இருக்குது. முழுசாக ரெண்டு மாதம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே கடவுளேன்னு எப்படியாவது வாட்ச் ஹவரை கொண்டு வந்துடணும். எப்படி இப்போ வீடியோஸ் போட்டு எப்படி நான் லைவ் போட்டு என்ன வீடியோஸ் நம்ம கண்டென்ட் யோசித்து நான் எப்படி அதை வாட்ச் ஹவர் கொண்டு வர போகிறேன்னு தான் தெரில ஃப்ரெண்ட்ஸ். ம் ஆ லைவ் தான். ம்
டான்ஸுக்கு நீங்கள்
சரி
நாங்கள் எல்லா டான்ஸ் எல்லா ஸ்டெப்பும் கற்றுக்கிட்டோம்.
சரி.
டான்ஸ் அன்னைக்கு லைவ் பிடிக்காது.
ம்.
லைவ் இல்லை வீடியோ. ஓகே, எல்லா டான்ஸும் எல்லா நாடகத்தையும் வைக்கலாம். லைவ்லாம் போட வேண்டாம், வீடியோ வேணால் எடுத்தா போதும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் ஒர்க்கை பாருங்கள். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வந்தவங்களுக்கும் புதுசாக லைவ் பார்க்குறவங்களும் லைவுக்கு ஃபஸ்ட்டு ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸு. சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு அடுத்து ஒரு சூப்பரான லைவில் நம்ம வந்து பார்க்கலாம். Okay, bye friends. எனக்கு என்றைக்கு மானிட்டேஷன் அப்ளை ஆகுதோ அன்றைக்கி தான் எனக்கு நிம்மதியான ஒரு தூக்கம் வரும் friends. Okay okay bye friends.
அம்மா, என் டான்ஸு லைவ் இல்லை வீடியோ.